பிளான் பின்னு ஏதாவது இருக்கா?
அப்படி கொண்டு வரும் பொழுது வெடிக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது பிஜேபி எதிர்பார்க்காத ஒன்றாக இருக்கும் என்று.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.
இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அதோட இம்பாக்ட் என்ன, அதோட ரீச் என்னவா இருக்கும், தாக்கம் என்னவாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்றாக கூடி ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்றதோ, இது எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஒன்று, நாங்கள் ஒன்றாக நின்று இதற்காக போராடுவோம் அப்படிங்கிற ஒரு நிலையை நேற்று நடந்த அந்த கூட்டம் உருவாக்கி காட்டியிருக்கிறது. அதனால we are not lone voice fighting for our rights. We we are coming together to fight for our rights.
Amit Shah சொல்றாரு, ஒரு சீட்டு கூட தமிழ்நாட்டுக்கு போகாது அப்படின்றாரு. அப்போ இதுல ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கு என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு பாதிக்கப்படாது, ஒரு சீட் கூட குறையாது. இப்போ இன்னைக்கு நம்மளோட ரெப்ரசன்டேஷன் தேர்ட்டி நைன், பாண்டிச்சேரி சேர்த்தீங்கன்னா ஃபார்ட்டி. இன்னொரு மாநிலத்தில் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குன்னா அதை இன்க்ரீஸ் பண்ணாமல் இருப்பீங்களா? எனக்கு வேணா குறையாம இருக்கலாம், ஆனால் அது மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் நீங்கள் எப்படி ஏற்றாமல் இருக்க முடியும்?
ம்
ஐநூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல நான் முப்பத்தொம்போது பேர் பேசுறதுக்கும், எண்ணூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து முப்பத்தொம்போது பேரோ நாற்பத்தி ரெண்டு பேரோ பேசுறதுக்கும் உங்களுடைய பிரதிநிதித்துவம் நூற்றி எண்பது ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ப்ரோராட்டான்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க, ஆனால் அந்த ப்ரோராட்டாக்கு என்ன அர்த்தம்?
ஸோ பிஜேபி வந்து டெலிபரேட்டா சவுத்தை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்களா?
அவர்களுக்கு வாக்களிக்காத மாநிலங்கள் அதில் இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவத்தை குறைப்பதற்கான ஒரு வழி.
டார்கெட் பண்ணி இது பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
Because we are not voting for them, we don't agree with everything they say. அவங்க நினைக்கக்கூடிய ஒரு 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 யூனிஃபார்ம் இந்தியா, வேற எந்த கலர்ஸும் எந்த நிறங்களும் எந்த மொழியும் எந்த குரலும் இல்லாமல் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை மட்டுமே எதிரொலிக்கக்கூடிய ஒரு இந்தியாவை எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக நிற்கிறது. நீங்கள் கொண்டு வர கவர்னர்ஸே வந்து எந்த அளவுக்கு வந்து எதிர்கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை, அரசாங்கத்தை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அவர்கள் எப்படி நடத்துகிறார்? இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து சட்டமன்றத்திலே எப்படி நடந்துக்கிறாரு? ஒரு அரசியல்வாதியை போல. வேணா வந்து அவருக்கு தைரியம் இருந்தால் அவர் ரிசைன் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்து அரசியல் பேசட்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தமிழ்நாட்டுடைய உரிமைகளுக்காக தமிழ் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் பாப்புலேஷன் பேஸ்ட் delimitation வரும்பொழுது Tamil Nadu will lose its voice, its numbers in parliament, இல்லையா?
எஸ், ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அதுக்கு கூட நீங்க போராட மாட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு நீங்க தமிழ்நாட்டில் இருக்க பிஜேபின்னு சொல்லிக்கிறீங்க?
பிளான் பின்னு ஏதாவது இருக்கா?
அப்படி கொண்டு வரும் பொழுது வெடிக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது பிஜேபி எதிர்பார்க்காத ஒன்றாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற திமுக தலைவர் kanimozhi அவர்கள் நம்மளோட இருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நேத்திக்கு நடந்த மீட்டிங் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அண்ட் அதை நீங்க ஒரு ஒரு சக்சஸ்ஃபுல் மீட்டிங் நீங்க சொல்வீங்களா? அது how do you define success? ஒருவேளை delimitation வந்து கால் ஆஃப் பண்ணா நம்ம அதை சக்ஸஸ்னு டேர்ம் பண்ணலாம். பட் இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அதோட இம்பாக்ட் என்ன, அதோட ரீச் என்னவா இருக்கும், தாக்கம் என்னவாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
நேற்று நடந்த கூட்டம் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களால் பல பாதிக்கப்படக்கூடிய டீலிமிட்டேஷனால், ஒரு அன்ஃபேர் டீலிமிட்டேஷனால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் முதல்வர்களையும் அழைத்து ஒரு கூட்டத்தை சென்னையிலே நடத்தி இருக்கிறார்கள். இதை நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் அப்படின்யா இல்லையான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் நிச்சயமாக வந்து for start it is a very successful meeting. ஏன்னா எல்லாரும் ஒருமித்த கருத்தோடு ஒரு பிளாட்ஃபார்மில் வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கன்சர்ன் தான் இது. தெலுங்கானாலையும் முதலமைச்சர் இதற்கு முன்னாலும் இதை பற்றி பேசியிருக்கிறார். அதே நேரத்தில் கர்நாடக முதலமைச்சர்களும் அங்கிருக்க தலைவர்களும் இதை பற்றி பே இந்த கருத்தை எழுப்பியிருக்கிறார்கள். கேரளாலையும் பேசப்பட்டிருக்கக்கூடிய கருத்து. ஆனால் ஒருமித்த குரலாக ஒரு இடத்துல வந்து எல்லாரும் வந்து ஒன்றாக கூடி ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறதோ, இது எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஒன்று, நாங்கள் ஒன்றாக நின்று இதற்காக போராடுவோம் அப்படிங்கிற ஒரு நிலையை நேற்று நடந்த அந்த கூட்டம் உருவாக்கி காட்டியிருக்கிறது. அதனால் we are not lone voice fighting for our rights, we we are coming together to fight for our rights அப்படிங்கிற விதத்தில் இது வந்து டெஃபினட்டாக it is it's like இப்போ நீங்கள் தெலுங்கானா எடுத்துட்டிங்கன்னா ஆளும் கட்சியும் நம்முடைய முதலமைச்சர் மார்ச் ஐந்தாம் தேதி நடத்துகிற கூட்டத்துலேயும் வந்து கூட்டணி கட்சிகளை நடத்தி மட் கூப்பிட்டு மட்டும் நடத்தலை, எதிர்கட்சிகள் அதிமுக போன்ற எதிர்கட்சிகள் அணியிலே இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களையும் அழைத்துத்தான் ஒரு கூட்டம் நடத்தி தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருக்கக்கூடிய, அதாவது அக்கறை இல்லாத பிஜேபி போன்றவர்கள் கலந்து கொள்ளவில்லை.
நடக்கல. ஆமா.
ஆனால் அக்கறை இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தமிழ்நாட்டு உரிமைகளின் மீது அக்கறை இருக்கக்கூடியவர்கள், குறைந்தபட்சம் அக்கறை இருக்கக்கூடியவர்களாவது இது அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். அதுபோல தான் வந்து நேற்றைய கூட்டத்திலே இப்போ தெலுங்கானாக்கு வந்து ஒரு உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா கூட ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் சரி எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் அதே கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் அவங்களுடைய மாநில உரிமைகளுக்காக.
ம்.
கேரளா மற்ற மாநிலங்களிலும் எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் கூட அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஆப்லேருந்து பஞ்சாபுடைய முதலமைச்சர் வந்து கலந்துட்டுருக்காரு. அதனால் இத்தனை பேருடைய ஒருமித்த குரல் வந்து அங்கே நேற்று ஒன்றாக சேர்ந்து ஒலிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இது வந்து நிச்சயமாக வந்து இது வந்து இதை இதை பற்றிய ஒரு தாக்கம் அகில இந்திய அளவிலே ஏற்படுத்துவதற்கு இது வந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாமே ஒரு கவனிக்கத்தக்க ஒரு விஷயமாக.
ம்
ஏன்னா என்னைக்கு வரப்போகுது delimitation, இல்லாத ஒரு விஷயத்தை திசை திருப்புவதற்காக பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்க, த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு இங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் முறியடித்து, நிறைய பேருக்கு இதே கவலை இருக்கிறது.
ம்
இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியுடைய கருத்து மட்டும் இல்லை, பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் நிறைய இருக்கிறது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தக்கூடிய, இது எவ்வளவு முக்கியமான எல்லாருமே கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத நேற்று நடந்திருக்கக்கூடிய கூட்டம் மிக தெளிவாக இந்த உலகத்திற்கு பறைசாற்றி இருக்கிறது.
நீங்களே சொன்னீங்க என்னைக்கு வரப்போகுது delimitation அப்படின்லாம் இது வருதுன்னு. ஒரு குற்றச்சாட்டு வந்து பிஜேபி தரப்புல வைக்கப்படுது. அமித்ஷா சொல்றாரு ஒரு சீட்டு கூட தமிழ்நாட்டுக்கு போகாது அப்படின்றாரு. அப்போ இதுல ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கு என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அப்போ வந்து இதுவரைக்கும் வந்து delimitation அப்படிங்கிறது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாப்புலேஷன் பேஸ்ட் ஆன் பாப்புலேஷன் மட்டும்தான் இது வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய எத்தனை fifty one sixty one population இதில் தான் பேசிஸில் தான் வந்து நம்ம
ம் sixty த்ரீயா? ஆமாம், delimitation இருக்கு.
delimitation பண்ணியிருக்கோம். ஸோ செவன்ட்டி ஒன் பாப்புலேஷனுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த டீலிமிட்டேஷனோட ஃப்ரீஸ் பண்ணுறாங்க.
ம்
ஏன்னா சில மாநிலங்கள் வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணியிருக்கு. முக்கியமாக தென் மாநிலங்கள், பஞ்சாப் போன்ற சில வடக்கில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வந்து பாப்புலேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பா பார்த்தோம் என்றால் தென் மாநிலங்கள் கிட்டத்தட்ட நேஷ்னல் ஆவரேஜை விட நம்ம வந்து ஒரு டுவெல் பர்சன்ட் கிட்ட குறைத்திருக்கிறோம் பாப்புலேஷன் குரோத்தை.
ம்
ஆனால் சில மாநிலங்கள், இந்த யூபி போன்ற மாநிலங்கள் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட்ல இருக்காங்க, over and above the national average.
ம் average.
So அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சில மாநிலங்கள் இதில் வந்து பலனடையும். நம்ம போன்ற மாநிலங்கள் வந்து நிச்சயமாக பாப்புலேஷன் க மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நீங்கள் வந்து அதை செய்யும் பொழுது குறைந்திருக்கக்கூடிய மக்கள் தொகை குறைந்திருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கம்மியாகும். அந்த அடிப்படையில் பார்த்தா கூட கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு எட்டுலேருந்து ஒன்பது சீட்ஸ் கம்மியாகும்.
ம்
நம்ம மட்டும் இல்லை, எல்லா மாநிலம், கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், பஞ்சாபாக இருக்கட்டும், சில மாநிலங்கள் ஒன்று ரெண்டு கூட குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்
அதுவும் you are losing your voice in parliament இல்லையா?
right, yeah yeah
உங்களுக்கு இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷன் குறையுது. ஆனால் இது வந்து ஃபார் பெர்ஃபார்மிங் வெல்.
எக்ஸாக்ட்லி.
நீங்கள் எடு எடுகேஷன் இண்டிகேட்டர்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க, ஹெல்த் இண்டிகேட்டர்ஸை பெட்டர் ஆக்கியிருக்கீங்க, விமன்ஸ் எடுகேஷன் அவங்களோட அவேர்னஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க. இத்தனையும் பண்ணாதான் நீங்கள் பாப்புலேஷன் நம்பர்ஸை கீழே கொண்டு வர முடியும். அப்படி இருக்கக்கூடிய for performing well and for caring, taking care of the people வந்து ஒரு மாநிலத்தை பனிஷ் பண்ணக்கூடிய வகையில் முதல்லயே வந்து ஃபினான்ஷியல் டெவல்யூஷனில் நம்ம வந்து பாதிக்கப்படுறோம். இதுவும் வந்து சேரும் பொழுது நம்முடைய குரல் அங்கே கேட்க முடியாத ஒரு சூழல் உருவாகும்.
ம்
சரி, தம் வந்து உள்துறை அமைச்சர் சொல்கிறார் வந்து தமிழ்நாடு பாதிக்கப்படாது, ஒரு சீட் கூட குறையாது. இப்போ இன்னைக்கு நம்மளோட ரெப்ரசன்டேஷன் தேர்ட்டி நைன், பாண்டிச்சேரி சேர்த்திங்கன்னா ஃபார்ட்டி தேர்ட்டி நைன் இருக்கக்கூடிய அந்த சூழலில் நீங்கள் எப்படி பாப்புலேஷன் பேசிஸில் delimitation பண்ணுறீங்கன்னா, நம்மளோடது வந்து நீங்கள் தேர்ட்டி நைன் வச்சிங்கன்னா இன்னொரு மாநிலத்தில் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குன்னா அதை இன்க்ரீஸ் பண்ணாமல் இருப்பீங்களா? எனக்கு வேணால் குறையாமல் இருக்கலாம், ஆனால் அது மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் நீங்கள் எப்படி ஏற்றாமல் இருக்க முடியும்?
ம்
ஏற்றி அவங்களுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நீங்கள் ஏற்றி தான் இருப்பீங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு குறையாது, ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு அதிகரிக்கும் பொழுது வந்து நான் அந்த அதில் பர்சன்டேஜ் வைஸ் எத்தனை சதவிகிதம் இருக்கோ அது குறையுது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் இல் அப்போ அதை தாண்டி அப்போ பா இது இன்க்ரீஸ் ஆகுது. இல்லை கிட்டத்தட்ட எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து நாங்கள் வந்து எல்லா சீட்ஸையுமே ஏற்றுறோம், வந்து நான் வந்து பர்சன்டேஜை வந்து குறைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு சில நம்பர்ஸ் ஜாஸ்தி கூட வரலாம். ஆனாலும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாத சில மாநிலங்கள் இருக்கு இல்லையா? ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாப்புலேஷன் வந்து எக்ஸ்போனென்ஷியல் க்ரோத் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்க, மக்கள் தொகை அதிகரித்து இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அது இரண்டு மடங்கு ஆகும்.
ம்
நமக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆனால் அவங்களுக்கு வந்து அது இருபது முப்பது அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு வந்து இருக்கக்கூடிய நம்பர்ஸ், தமிழ்நாட்டின் பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்திலே இருக்கக்கூடிய அந்த நம்பர்ஸுக்கும் அவங்களோட நம்பர்ஸுக்கும் மிகப்பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் வரும். அது வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு ஐநூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல நான் முப்பத்தொம்போது பேர் பேசுகிறதுக்கும், எண்ணூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து முப்பத்தொம்போது பேரோ நாற்பத்தி ரெண்டு பேரோ பேசுகிறதுக்கும் வந்து ஒரு டி அவங்களோட பாப்புலேஷன், ஐ மீன் அவங்களுடைய பிரதிநிதித்துவம் நூற்றி எண்பது ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
Right, yes.
So அப்போ அந்த டிஃப்ரென்ஸ் என்னன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா?
ம்
ஸோ அது வந்து டெஃபினட்டாக நமக்கு இழப்பு தான். நீங்கள் ப்ரோராட்டான்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறீங்க, ஆனால் அந்த ப்ரோராட்டாக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்தவே இல்லையே. அண்ட் இப்போ நடக்க இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொல்கிறீங்க, பிஜேபி தொடர்ந்து சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய. நாங்கள் இதை கிளப்பல, நீங்கள் தானே வந்து விமென்ஸ் பில் மகளிர் மசோதா வந்தப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? இது எப்போ நடைமுறைக்கு வரும்? நீங்கள் பாப்புலேஷன் சென்சஸ் நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் delimitation வரும். அந்த delimitation வந்து முடிஞ்சப்புறம் நீங்கள் வந்து இதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வருவோங்கிறீங்க. அப்போ டெஃபினட்டாக பாப்புலேஷன் அடிப்படையிலான delimitation நடக்கும். அதுக்கப்புறம் மகளிர் மசோதா வந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்படும்னா நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க. So we are not saying நாங்கள் வந்து ஏதோ கனவு கண்டு அதை கொண்டு வந்து பேசுகிறோன்னு இல்லையே. நீங்கள் ஃப்ளோர் ஆஃப் the ஹவுஸில் நீங்கள் ஒரு மசோதாவை பாஸ் பண்ணியிருக்கீங்க, அதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை தான் நாங்கள் வந்து பேசுகிறோம். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ கேள்விகளுக்கு மக்களவையிலே மாநிலங்களவையிலும் அமைச்சர்கள் தந்திருக்கக்கூடிய பதிலின் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து நாளைக்கு ப்ரா ப்ராப்ளம் வந்தப்புறம் நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. அதுக்கு முன்னாடி we have to preempt it. We want to have a prop a fair solution before the whole process starts.
Yes.
அதுதான்.
இப்போ பாப்புலேஷன் பேஸ்ட் delimitation அப்படின்னா எந்த சினாரியோ எவால்வ் ஆனாலுமே Tamil Nadu will lose its voice அப்படின்றது.
Tamil Nadu and South will lose its voice. South மாத்திரம் இல்லை, பஞ்சாப்லேயும் வந்து they will lose seats.
ம்.
மிகப்பெரிய அளவில் தென் இந்தியா பாதிக்கப்படும்.
எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. ஒன்று, இப்போ பிஜேபி வந்து டெலிபரேட்டா ஒரு சைலண்டா இருக்காங்களா, ஒரு செலக்டிவ் சைலன்ஸ் இந்த விஷயத்துல வந்து மெயின்டைன் பண்றாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்று, டெலிபரேட்டா சவுத்தை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லைங்க, வந்து இது நம்முடைய கருத்து மட்டும் இல்லை, நிறைய தலைவர்கள் நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை நேற்றைய கூட்டத்திலும் நிறைய தலைவர்கள் வந்து அங்கே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, அவர்களுக்கு வாக்களிக்காத மாநிலங்கள் அதில் இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவத்தை குறைப்பதற்கான ஒரு வழி அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்கணும்.
ம் ரைட்.
ஏன்னா we have to be cautious.
ம்
ஏன்னா த சவுத்தில் இன்னைக்கு கிட்டத்தட்ட அவங்க இல்லைங்கிற ஒரு நிலை இருக்குது.
ம் ஆமா.
அதே போல் பஞ்சாப்லேயும் அவங்களுக்கு வா வாய்ப்புகள் அதிகமாக இல்லை. அதே போல் அவங்களுக்கு வாக்களிக்காத மாநிலங்கள்னு சில இருக்குது. அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷனை மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய ஒரு அரசியல் வியூகமாக கூட இது இருக்கலாம்.
ஸோ பிஜேபியோட சைலன்ஸ் நீங்கள் எப்படி கிளியராக இதை பற்றி கேட்டகாரிக்கலாக எதுவுமே இது சொல்ல மாட்டேங்கிறாங்க இந்த விஷயத்துல, இல்லைன்னு மட்டும் சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு ஒரு கால்குலேட்டிவான சைலன்ஸ் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
டெஃபினெட்லி, because வந்து you don't want to have ஒரு ஒரு டெலிப்ரேஷனோ டிஸ்கஷனோ பார்லிமெண்ட்ல த தினமும் அது வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
ம்
தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே வந்து பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் அதை பற்றி பேச வேண்டும் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்குறோம். ஆனால் அந் அதுக்கான எந்த ஒரு பதிலும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு இல்லை, அடுத்த வாரம் பத்து நாள் கழிச்சாவது இதுக்கான ஒரு டிஸ்கஷனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்றத கூட நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஸோ ஏதாவது ஒரு கிளாரிட்டி வேணும் இல்லையா?
அப்புறம் இதுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்குல்ல, நிறைய பில்ஸ் ஆஃப் பிஜேபி வந்து இப்போ எந்த டிஸ்கஷனும் இல்லாம இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க, பாஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அது மாதிரி இங்கே நடக்க வாய்ப்பு இருக்கு நீங்க நினைக்கிறீங்களா delimitation?
நிச்சயமா அந்த கவலையோடு தான் நாங்கள் இன்னைக்கு வந்து இப்பொழுதே முதலமைச்சர் இதை பற்றி பேசுகிறார்னா அந்த கவலை இல்லாமல் யாருக்குமே இல்லை. ஏன்னா பார்த்தோம் லைக் இது வந்து அப்சல்யூட் அட்ராசிட்டி ஆன் டெமோக்ரஸின்னு நான் சொன்னோம். பா பார்லிமெண்ட்டை மதிக்கிறதே இல்லைங்கிறதுக்கு ஒரே எக்ஸாம்பிள் வந்து விவசாயிகளுக்கு எதிராக மசோதாக்கள் நிறைவேற்றப்படுகிறது. அதை எதிர்த்து போராடக்கூடிய நேரத்தில் வெளிநடப்பு செய்யும் பொழுது அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ஒர்க்கர்ஸ்க்கு எதிராக வரக்கூடிய பில்ஸை பாஸ் பண்ணுறீங்க, ஒர்க்கிங் அந்த கோட் பில்ஸை பாஸ் பண்ணுறீங்க, லேபர் கோட் லாஸை பாஸ் பண்ணுறீங்க. இது இப்போ what else can be an bigger assault on democracy? So உங்களுக்கு டெலி டிஸ்கஷன் பற்றி கவலையே கிடையாது. எதிர்கட்சிகளுடைய கருத்துக்கள் அங்கே பதிவு செய்யப்படவே கூடாது அப்படிங்கிறது தான் வந்து பிஜேபியோட எண்ணமாக இருக்குது. அவங்களுக்கு பார்லிமெண்ட் நடக்கலைன்னா மகிழ்ச்சி. பார்லிமெண்ட்டோட டேஸ் வந்து நீங்கள் பிஜேபி ஆட்சியில் பார்த்துட்டே இருக்கலாம், எவ்வளவு குறைந்து கொண்டே வருகிறது. பிரதமர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு வருவதே வந்து என்னைக்காவது அவர் பேசும் பொழுது, இல்லைன்னா அவரோட கொஸ்டின் இருக்கும் பொழுது என்னை ஐந்து நிமிடம் இல்லைன்னா பத்து நிமிடம் பார்லிமெண்ட்டுக்கு வராரு.
ம்
அதை தாண்டி வந்து எனக்கு தெரிந்து இந்திய சரித்திரத்தில் மிக குறைந்த நாட்கள் நாடாளுமன்றத்திலே இருக்கு இருந்திருக்கக்கூடிய ஒரு பிரதமர் என்றால் நம்முடைய இன்றைய பிரதமர் தான்.
ஓகே, இது delimitation மட்டும் ஒரே பாயிண்ட் ஆஃப் கான்ஃப்ரன்டேஷன் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட, யூனியன் கவர்மெண்ட்டோட for for the Tamil Nadu government. N E P இருக்கு, மும்மொழி கொள்கையை வந்து அவங்க இன்டைரக்டாக திணிக்க பார்க்குறாங்கன்னு இன்டைரக்டாக.
இல்லை, இன்டைரக்டாலாம் இல்லைங்க, டைரக்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ அதை பற்றி நீங்கள் லைக் ஏன் இப்படி வந்து அவங்க ஃபோக் டார்கெட் பண்ணி இது பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
Because we are not voting for them, we don't agree with everything they say. அவங்க நினைக்கக்கூடிய ஒரு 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 யூனிஃபார்ம் இந்தியா, வேற எந்த கலர்ஸும் எந்த நிறங்களும் எந்த மொழியும் எந்த குரலும் இல்லாமல் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை மட்டுமே எதிரொலிக்கக்கூடிய ஒரு இந்தியாவை எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக நிற்கிறது. அவங்க சொல்லக்கூடிய எந்த கருத்துக்களையும் எந்த திணிப்பையும் நாம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பது தெளிவாக தெரியும் போது அவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள சகித்து கொள்ள அவங்களால முடியலை. வந்து மும்மொழி கொள்கையை வந்து அவங்க வந்து தொடர்ந்து திணிக்க வேண்டும் என்று எல்லா வகையிலையும் இன்டைரக்டாக டைரெக்டாக இன்னைக்கு வந்து நான் ஃபண்ட்ஸ் கொடுக்க மாட்டேன், நீங்கள் மூன்று மொழி என்பதை ஏற்றுக்கொண்டால்தான் நான் வந்து தமிழ்நாட்டுக்கு மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஃபண்ட்ஸை ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு இருக்குன்னா வந்து அவங்க டிரெக்டாக வந்து நம் மீது அவங்க ஒரு மொழி திணிப்பை கொண்டு வராங்க.
ஆமாம், எஸ்.
அதை தமிழ்நாடு எதிர்க்கிறது. முதலமைச்சர் அவர்கள் நீ ரெண்டாயிரம் கோடி நிறுத்தினாலும் சரி, பத்தாயிரம் கோடி நிறுத்தினாலும் சரி, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு தெளிவாக சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் அவர்களை எதிர்க்கிறோம். ஸோ அதனால தான் வந்து நமக்கு ஃபண்ட்ஸை நிறுத்துறாங்க. அது மட்டும் இல்லை, பிஜேபி ஆட்சியில் இல்லாத எல்லா மாநிலங்களும் இன்னைக்கு பாதிக்கப்படுகிறது. நமக்கு வேணால் மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா பேர்டனாக இருக்குது. என்இபி தாண்டி நீட்டை கொண்டு வந்து அதையும் நாம் எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இப்போ நூறு நாள் வேலை நம்ம சொல்லக்கூடிய நரேகா, அந்த ஃபண்ட்ஸ் வந்து எத்தனை எத்தனை மாசமாக எல்லா மாநிலங்களுக்கும் நிறுத்தப்பட்டிருக்கிறது.
ம்
வெஸ்ட் பெங்கால் அதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு ஃபண்ட்ஸை வித்ஹோல்ட் பண்ணும்போது it also affects the students இல்லை, அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நியாயமாக தொடர்ந்து அதற்காக அமைச்சர்களையும் சந்திக்கிறோம், நம்ம தரப்பு இருக்கக்கூடிய நியாயங்களை எடுத்து சொல்கிறோம். பிரதமரை முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வந்து இதை பற்றி பேசியிருக்கிறார்கள். வந்து நம் நம்மால் ஏன் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது, அதற்கான காரணங்களையும் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இத்தனைக்கு அப்புறமும் அவங்க வந்து பிடிவாதமாக மும்மொழி கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும், ஒவ்வொரு விஷயத்துலையும் நாம் வந்து அவங்களோட இணங்கித்தான் போகணும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கும் பொழுது நாம் போராடி தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா நம்மளுடைய உரிமைகளை நாம் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? தமிழ் உணர்வுகளை மதிக்காத வந்து தமிழர்களுடைய சுயமரியாதையை பாதிக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசாங்கத்தை நம்மாலும் ஏற்றுக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் கொண்டு வர கவர்னர்ஸே வந்து எந்த அளவுக்கு வந்து எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை, அரசாங்கத்தை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அவர்கள் எப்படி நடத்துகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம்.
ம்
நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து சட்டமன்றத்தில் எப்படி நடந்துக்கிறாரு, ஒவ்வொரு வந்து அவங்கள ஒரு கேபினெட் பாஸ் பண்ணி கொடுக்குதுன்னா அதை படிக்கணும். அதை படிக்காமல் நீங்கள் வந்து மறுக்கிறதுக்கான அதிகாரமோ உரிமையோ கிடையாது. ஆனால் ஒவ்வொரு முறையும் இதை ஒரு பிரச்சனையாக நான் இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் பேசுகிறதும் ஒரு அரசியல்வாதியை போல வேணா வந்து அவருக்கு தைரியம் இருந்தால் திருமதி தமிழிசை அவர்கள் ஆளுநர் பதவியே வேண்டாம் அரசியல்னு நேரடியாக இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காங்க. அந்த எக்ஸாம்பிளையாவது பார்த்துட்டு அவர் ரிசைன் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்து அரசியல் பேசட்டும். ஒரு ஆளுநராக இருந்து கொண்டு இவ்வளவு அரசியல் பேசுவது அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் எந்தெந்த வகையிலே எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் நெருக்கடி தர முடியுமோ அவர்கள் தந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதை நிச்சயமாக நம்ம எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும்.
Of course the best solution வந்து ஒன்றியத்திலே ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும். அதாவது எல்லா மாநிலங்களையும் மாநில உரிமைகளையும் மொழிகளையும் மனிதர்களையும் மதிக்க தெரிந்த ஒரு ஆட்சி வர வேண்டும்.
மதிக்கக்கூடிய இதே விஷயம் வந்து இப்போ டீலிமிட்டேஷனுக்கும் நடக்கலாம். டிஸ்பைட் ஆல் the protest வந்து பிஜேபி கொண்டு வந்துடலாம் delimitation. ஸோ பிளான் பின்னு ஏதாவது இருக்கா?
They cannot and they should not. I think அப்படி கொண்டு வரும் பொழுது வெடிக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது பிஜேபி எதிர்பார்க்காத ஒன்றாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
This is not about D M K. அது என்இபினாலும் சரி, டீலிமிட்டேஷன்னாலும் சரி, இது ஒரு டிஎம்கே பற்றி மட்டும் இல்லை, it's it affects entire Tamil Nadu.
யா, டெஃபினெட்லி
அப்போ இதில் அலையன்ஸ் கூட்டணி எல்லாம், அலையன்ஸ் கால்குலேஷன்லாம், அரித்மெட்டிக்லாம் பார்க்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? How do you see it when all the parties are not on the same page in Tamil Nadu?
டெஃபினட்டாக இருக்கலாம். அலையன்ஸ் இருக்கலாம், வேறு காரணங்கள் இருக்கலாம், பாதுகாப்பு கருதி இருக்கலாம், ஐஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, இன்கம் டேக்ஸ், சிபிஐ, இடி இதற்கான நோ அச்சம் இருக்கலாம். அதனால் எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் வந்து அப்படி வந்து தன்னுடைய ஆட்சிக்காக கூட்டணிக்காக வந்து ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டின் உரிமைகளை விட்டு கொடுக்க, விற்றுவிட தயாராக இருக்கிறது அப்படின்னா அவங்கள பற்றி நம்ம கருத்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நிச்சயமாக மக்கள் அவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்வார்கள். நான் ஒன் ஒன்றே ஒன்றை கேட்க விரும்புகிறேன். பிஜேபி வந்து தமிழ்நாட்டிலும் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தமிழ்நாட்டுடைய உரிமைகளுக்காக தமிழ் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல், தமிழர்களுக்காக குரல் கொடுக்காமல் வந்து it is a fact, deal population based delimitation வரும்பொழுது Tamil Nadu will lose its voice, its numbers in parliament இல்லையா?
Yes, ஆமாம்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அதுக்கு கூட நீங்கள் போராட மாட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்க பிஜேபின்னு சொல்லிக்கிறீங்க? ஸோ நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து நியாயமாக இருக்க மாட்டீங்க. நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ண போகிற அவர்களுக்கு நியாயமாக நேர்மையாக உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு ம தப்பு அவங்களுக்கு வாக்களித்திருக்கக்கூடிய சில பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை என்றால் அவங்கள பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை.
உங்களுடைய பிஸி ஷெட்யூல்ஸ்க்கு நடுவில் ரொம்ப பொறுமையாக பல விஷயங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மிக்க நன்றி.
Thank you.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபைல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.